اروي <applause> من நான் இந்த வேலையில் ஒரு தெளிவு விளக்கம் கொடுக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன் இந்த சம்பவம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அந்த மாணவியுடைய அடுத்து நாங்கள் கடந்த இந்த நாட்களில் இதை பற்றிய விசாரணை ஒன்றுக்காக நான் தேவையான ஆவணங்கள் அனைத்தையும் நான் பரிசோதித்து எடுத்த நடவடிக்கை மேற்கொள்வதற்காக அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் மாதம் டிசம்பர் தான் இதில் ஆரம்ப ஆரம்ப சம்பவம் நடந்திருக்கிறது பாக்டீரியாக்களை ஒழிக்க என மருத்துவ மற்றும் விஞ்ஞான ரீதியாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது அந்த சம்பவத்தை தொடர்ந்து நான் பார்க்கும்போது ஏற்கனவே அந்த மாணவி ஒரு ஒரு மன வைத்தியரிடமிருந்து ம அந்த வைத்தியம் பெற்றதாகவும் அது மட்டுமல்லாமல் அதற்கான உரிய நடவடிக்கைகளுக்காக அந்த பாலியல் துஷ்பிரயோகம் ஒன்று நடந்தது என்பதற்காக குற்றச்சாட்டுக்கு பிறகு அந்த அந்த மாணவிக்கான ஒரு ஜேஎம்ஓ ரிப்போர்ட் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு அது அது மட்டுமல்லாமல் அந்த மாணவருக்கு அந்த மாணவியை பற்றியான பின்புலன் அதாவது பாடசாலையில் அவருடைய தகமைகள் திறமைகள் பற்றியும் அவர் பழக்கப்பட்ட நண்பர்கள் சிநேகிதிகள் அவர் கல்வி கற்ற மாணவ பாடசாலை போன்ற அனைத்திலையும் தேவையான ஆவணங்கள் அனைத்தும் தயாரித்து நாங்கள் இப்போது ஒரு ஃபைல் தயாரித்திருக்கின்றோம் அதில் இன்னும் மேலதிகமாக அவர்களுக்கு இந்த மரணத்துக்கு பிறகு அந்த தாய் தந்தையருக்கு நான் ஐந்தாம் தேதி அதிகாலையில் வந்து என்சிபிஏ அதாவது சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபைக்கு வந்து உரிய முறைப்பாடு ஒன்று செய்வதற்கு குறிப்பிட்ட போதிலும் நான்கு நாள் கடந்தும் இதுவரையும் அவர்கள் அந்த சட்ட நடவடிக்கைக்காக முன்வரவில்லை அதே போலவே அவர்களுக்கு நாங்கள் இன்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது ஒன்று கையளிப்பதற்காக சிறுவர் மற்றும் பெண்கள் விவகார அமைச்சுக்கும் வருவதாக கூறிய போதும் அவ்வேளையில் நான் கூறியது மகஜர் சமர்ப்பிப்பதற்கான சாத்தியம் உண்டு சந்தர்ப்பம் வழங்கப்படும் ஆனாலும் அவர்கள் பெற்றோர்கள் வந்து சந்திக்க வேண்டும் என்பதை நான் குறிப்பிட்ட போதிலும் அவர்கள் இன்னும் இன்றும் வரவில்லை ஆகவே நாங்கள் நாளை மறுதினம் நாளை அல்லது நாளை மறுதினம் அவர்கள் எங்களை வந்து சந்திப்பதற்காக கூறியிருக்கின்றார்கள் எனவே நான் கூற விரும்புகின்ற ஒரு விடயம்தான் இதில் முகநூலிலோ அல்லது சமூக வலைதளங்களிலோ நீதியை கோர முடியாது நூறு எங்களுக்கு இந்த உரிய நீதியை பெற்றுக்கொள்வதற்கு தேவையாக இருந்தால் அந்த சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளக்கூடிய அவ்வாறான நிலை நிலையத்துக்கு வந்து சேர வேண்டும் அதே துரிதமாக இந்த நடவடிக்கைக்கான இந்த நடந்த சம்பவத்துக்கான நீதியையும் நாங்களும் எதிர்பார்க்கின்றோம் ஏனென்றால் இவ்வாறான நீதியை வழங்குவதற்கான சரியான பாதை அணுகுமுறை பொறிமுறை நாங்கள் இந்த சமுதாயத்தில் சீர்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் நாங்கள் இருக்கின்றோம் அதை தவிர்த்து இந்த சமூக வலைதளங்களிலோ ஏனைய சமுதாய அமைப்புகளோ இந்த சட்டத்தை கையாண்டால் சட்டத்தை கையில் எடுத்தால் இந்த நாட்டில் அமைதி நிலவாது ஆகவே நாங்கள் கூறுகின்ற உறுதியான விடயம்தான் அந்த சம்பந்தப்பட்ட தரப்பினர்களுக்கு அந்த நீதியை கண்டறிவதற்காக நீதி கோருவதற்காக உரிய அமைப்புகளுடன் தொடர்பு கொள்ளுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம் நன்றி மகளிர் மற்றும் சிறுவர் துறை அமைச்சர் பதிலை கேட்டேன் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது காரணம் பதினாறு வயது குழந்தையை இழந்த பெற்றோர்கள் பாரி மன உளைச்சலில் இருக்கிறார்கள் அவர்கள் தன்னை தேடி வரவில்லை அல்லது புகார் செய்யவில்லை என்று சொல்லிகிட்டு இருக்க வேண்டாம் தற்போது உங்கள் அதிகாரியை வீட்டுக்கு அனுப்புங்கள் போலீசாரை அனுப்புங்கள் உங்கள் அமைச்சர் அதிகாரியாக அனுப்புங்கள் பேசுங்கள் தங்களது பிள்ளையை இழந்தவருக்கு தான் துன்பம் தெரியும் துயரம் தெரியும் கஷ்டம் தெரியும் எனக்கும் பிள்ளை இருக்கிற தெரியும் எனக்கு உங்களுக்கு இருக்க வேண்டும் நினைக்கிறேன் தெரியும் ஆகவே அப்படி சொல்லாதீர்கள் ஆகவே அவர் கலையாரர்கள் அல்ல கலைய சொன்ன கலையாரர்கள் அல்ல பயங்கரவாதிகளும் அல்ல அவர்கள் அவர்கள் பிள்ளையை இழந்து அந்த குடும்பத்துக்கு சார்பாக நிறைய நிறைய சமூகத்தை சார்ந்த நிறைய பேர் வந்திருக்கிறார்கள் அவர்கள் அவர்கள் யாரும் அவர்கள் யாரும் சட்டத்தை கையெடுக்கவில்லை சட்டத்தை கையெடுக்கவில்லை அவர்கள் ஆர்ப்பாடம் செய்து சட்ட ஆர்ப்பாடம் செய்து சட்டம் கையெழுப்பது என்பதல்ல அப்படி கதை அப்படி அப்படி திசை வேண்டாம் தயவு செய்து நம்ம செய்ய வேண்டாம் அடுத்து இந்த பிள்ளையை தேச்சதிவாக பாராளுமன்ற இருந்து கொண்டு நீங்கள் மனநோயாளியாக வரிக்க முடிச்சு முடிக்க முடிச்சு கிடையாது சொல்ல வேண்டாம் அது நானே நானே நாகரிகமாக பிள்ளை பேரை சொல்லவில்லை பாடத்தை பேரை சொல்லவில்லை இதை சொல்லவில்லை நான் வெளிப்படுத்திவில்லை வெளிப்படுத்த முடியும் என்ன காரணம் நீங்கள் பிள்ளையை மனோவை பாடப்படுத்த பேசுகிறீர்கள் அது என்னோடய அவமானப்பட வேணும் நீங்கள் அப்படி சொல்லாதீர்கள் அப்படி சொல்லிரி மத்துமே ஹரியண்ணு ஹரிமத்தேன் டே எல்லோ எல்சி ஃபைனான்ஸ் ஹரியண்ணு ஹரிமத்தேன் ஏனென்றால் நாங்கள் நான் அந்த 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 பற்றி பற்றி பிள்ளை பற்றியோ பாடசாலை பற்றியோ பற்றியோ நான் எந்த ஒரு பெயரையும் குறிப்பிடவில்லை இதில் நான் கூற நான் அந்த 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 விரும்பது பற்றி நான் இல்ல அதுல நான் சொல்ல வந்த ஒரு ஒரு நிமிடம் மாணவியை பற்றி கூறிய விடயம் அந்த மாணவியை பற்றி கூறிய விடயத்தில் நான் கூறுகின்ற விடயம் என்னவென்றால் அந்த மாணவி அந்த மாணவியை பற்றி எங்களுடைய எங்களுடைய பொலிஸ் விசாரணையின் போது சமர்ப்பிக்கப்பட்ட ஆவணங்களை தொடர்ந்து தான் நான் இந்த உறுதியை கூறுகின்றேனே தவிர இந்த சம்பவத்தில் இன்று அந்த ஆர்ப்பாட்டத்தில் இருந்தவர்கள் கூட என்னை சந்திக்க வரும் முயன்ற போது நான் அந்த பெற்றோர்களை வந்து என்னுடைய சந்திக்க கூறுகின்றேன் ஆனால் அந்த சந்தர்ப்பத்தில் கூட அங்கு அந்த நிலையில் அவர்கள் பெற்றோர்கள் எவருமே அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை அந்த மாணவர்களுடைய அந்த அந்த மாணவி படித்த பாடசாலை மாணவர்களுடைய பெற்றோர்கள் தான் அங்கு வந்து

உள்ள தகவல்களை மாத்திரம் தான் நாங்கள் கூறுகின்றோம்